அத்தியாயம் 341. இது வித்தியாசமா இருக்கா? உன் கால். பாகம் 3. பேய்களின் பக்கத்தில் 10 தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் உயர்குடி வம்சத்தைச் சேர்ந்த இளம் வலிமையாளர்களாக இருந்தனர். கோவில் கூட்டணியிலிருந்து ஒளியின் வாரிசு மற்றும் அசாசின்களின் மகாராணி உட்பட 10 நம்பிக்கை தரும் பேய் வேட்டையர்கள் கலந்து கொண்டிருந்தனர். ஆகவே இரு தரப்பினரும் மிகுந்த பதற்றத்தில் இருந்தனர். கரும் பச்சை நிற கோவிலில் இருந்து ஒரு உருவம் தோன்றியவுடன் லிங் சியாவோவும் ஹுவாங் ஷுவோவும் தாங்க முடியாமல் எழுந்து ஏரிக்கரையை நோக்கி விரைந்தனர். இரு தரப்பு வலிமையாளர்களும் ஒருவரை ஒருவர் வெறுப்புடன் பார்த்தனர். ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் எந்த நொடியிலும் போர் வெடிக்கலாம். லாங் ஹவோசென் முன்னால் நடந்து வந்தான். அவனை பார்த்ததும் ஹான் கியான் மனதில் இருந்த பாரம் இறங்கியது. அவன் தன் கண்களால் கோவில் நைட்டை பார்த்தான். அவன் பேய்களின் தாக்குதலுக்கு தயாராக இருந்தான். லாங் ஹவோசனுக்கு பின்னால் கையேர் வந்தாள். பின்னர் ஜாங் ஃபாங்ஃபாங், யிங் சுய்ஃபெங் மற்றும் லிங் சியாவோ ஒரே நேரத்தில் நிம்மதி அடைந்தனர். எப்படி இருந்தாலும் ஒளியின் வாரிசும் அசாசின்களின் மகாராணியும் பத்திரமாக திரும்பியது முக்கியம். அவர்கள் கைகளில் ஏதோ பொருளுடன் திரும்பியது தெளிவாக தெரிந்தது. ஆனால் லிங் சியாவோவின் முகம் விரைவில் கருத்தது. ஏனெனில் மாயத்தோட்டத்திலிருந்து திரும்பியவர்கள் இந்த மூவர்கள் மட்டுமே. கருப்பு டிராகன்களின் அரச பாதுகாவலர் தலைவர் ஹுவாங் ஷுவோவின் முகம் இன்னும் மோசமாக இருந்தது. மனிதர்கள் முதலில் வெளியே வந்தது அவனுக்கு நல்ல செய்தியல்ல. விரைவாக லாங் ஹவோசெனின் மூவரும் கோவில் கூட்டணியின் பக்கம் திரும்பினர். மற்றவர்கள் இன்னும் வெளியே வரவில்லையா? லிங் சியாவோ லாங் ஹவோசெனிடம் கேட்டார். லாங் ஹவோசென் ஒரு பெருமூச்சு விட்டு தலையை குனிந்தான். அவனது முகம் ஏற்கனவே பலவற்றை லிங் சியாவோவுக்கு சொல்லியது. லிங் சியாவோவின் முகம் உடனே சாம்பல் நிறமாக மாறியது. இவர்கள் தளபதி தர பேய் வேட்டை குழுக்களைச் சேர்ந்தவர்கள். அவர்களின் இழப்பு என்றால் 7 பேய் வேட்டை குழுக்கள் உடைந்து போகும் அபாயம் இருந்தது. இதற்கு புரோகிதர் கோவில் பொறுப்பு ஏற்க வேண்டும். லாங் ஹவோசென் பேய்களை குளிர்ந்த பார்வையுடன் பார்த்து கடுமையான குரலில் கூறினான். இந்த முறை வந்த 10 பேய்களும் தங்கள் வலிமையை அடக்கியிருந்தனர். ஒருவரும் 8வது படியை தாண்டியவர்கள் இல்லை. ஆனால் அவர்களின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் ஒவ்வொருவருக்கும் 20,000 அலகுகளாக இருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் அவர்களுக்கு எதிராக எதுவும் செய்ய முடியவில்லை. என்ன? லிங் சியாவோ ஆச்சரியத்தில் குரல் இழந்தார். மறுபுறம் ஹான் கியான் லாங் ஹவோசெனின் சட்டையை இழுத்து மேலும் பேச வேண்டாம் என்று சைகை செய்தார். இந்த முறை புரோகிதர் கோவில் மீது விழும் பழி மிகப்பெரியது. ஏனெனில் பேய்களுடனான இந்த ஒத்துழைப்பை அவர்களே தொடங்கினர். லாங் ஹவோசென் ஹான் கியானை திரும்பி பார்த்து தன் மூதாதையருக்கு ஒரு புரிதலுடன் தலையசைத்தான்.
லிங் சியாவோவின் ஆற்றல் நிலையற்றதாக மாறியது. கோவில் கூட்டணியின் மனித வலிமையாளர்கள் அனைவரும் வெறுப்புடன் தயாராகி எந்த நேரத்திலும் தாக்கத் தயாரானார்கள். ஆனால் ஹுவாங் ஷுவோவின் பக்கம் பயப்படவில்லை. பேய் டிராகன்களின் தலைவராக அவன் மனிதர்களை விட தங்கள் குழு மேலானது என்று முடிவு செய்திருந்தான். இந்த எதிரிகள் கண்டுபயப்பட ஒன்றுமில்லை. ஆனாலும் அவன் தன் கொலைவெறியை அடக்க முயன்றான். ஏனெனில் இந்த நாட்களில் எதிரிகளிடையே ஒரு பயங்கரமான இருப்பு மறைந்திருப்பதை அவன் உணர்ந்திருந்தான். அந்த அச்சுறுத்தல் அவனை அதிர்ச்சியடைய செய்தது. அவர்கள் எதிரிகளை தாக்கினால் அழிவு சேதம் ஏற்படும் அபாயம் இருந்தது. உண்மையில் ஹுவாங் ஷுவோ சாதாரண 9வது படி வலிமையாளன் இல்லை. அவனது வலிமை 9வது படியின் இரண்டாம் தரத்தின் உச்சியை எட்டியிருந்தது. அவனது மொத்த ஆன்மீக ஆற்றல் 3 லட்சம் அலகுகளுக்கு அருகில் இருந்தது. பேய்களிடையேயே இந்த நிலையை சிலர் மட்டுமே எட்டியிருந்தனர். அவன் பேய் கடவுள் மன்னரின் பிரதிநிதியாக இருந்தான். ஆனால் எதிரிகளை அச்சுறுத்தலாக உணர்ந்தான். இந்த மறைந்திருக்கும் வலிமையாளன் பயங்கரமான வலிமை கொண்டவனாக இருக்க வேண்டும். இவன் இருக்கும் பட்சத்தில் போர் வெடித்தால் பேய்களின் குழு பெரும் சேதத்தை சந்திக்கும். இறுதியில் அவர்கள் மனிதர்களின் பிரதேசத்தில் இருந்தனர். லாங் ஹவோசென் உரத்த குரலில் கூறினான். ஆனால் இந்த முறை பேய்களும் பெரும் விலை கொடுத்தனர். வந்தவர்கள் அனைவரும் வலிமையாளர்களாக இருந்தாலும் அவர்களில் பலர் பேய் கடவுள்களின் வாரிசுகளாக இருந்தனர். அவர்களின் குழுவை பேய் கடவுள் மன்னரின் வாரிசு ஆபாவோ தலைமையேற்றிருந்தான். ஆனாலும் அவர்களும் குறைந்த விலை கொடுக்கவில்லை. அவன் கையை அசைத்து ஒரு கருப்பு தீப்பிழம்பை வெளிப்படுத்தினான். இந்த தீப்பிழம்பு லாங் ஹவோசெனின் புனித ஆற்றலுடன் தொடர்பில்லை. எல்லோரும் அவன் கையில் ஒரு பளிங்கு மகுடத்தின் உருவத்தை பார்த்தனர். இது நீல தீயின் பேய் ஷென் ஷாங்கின் மரபு மகுடமாக இருந்தது. இந்த மந்திர பளிங்கை கண்ட கோவில் கூட்டணியின் வலிமையாளர்கள் ஆச்சரியத்தில் கத்தினர். இது லாங் ஹவோசெனின் முந்தைய வார்த்தைகளை உறுதிப்படுத்தியது. மறுபுறம் ஹுவாங் ஷுவோவின் முகம் இன்னும் மோசமாக மாறியது. இந்த மந்திர பளிங்கின் உரிமையாளரை அவன் அடையாளம் கண்டான். அந்த பளிங்கின் உரிமையாளன் இந்த முறை வந்தவர்களில் மிக வலிமையானவனாக இல்லாவிட்டாலும் முதல் 5 இடங்களில் இருந்தவன். இந்த பளிங்கு எப்படி லாங் ஹவோசெனின் கைகளில் வந்தது என்று அவன் யோசிக்கவே தேவையில்லை. அவனை பார்க்கையில் 20 வயதுக்கு குறைவாகவே இருந்தான். மனிதர்களும் பேய்களும் ஒரே மாதிரி இல்லை. ஒரே பார்வையில் அவனது தோராயமான வயதை அவனால் கணிக்க முடிந்தது. லாங் ஹவோசென் அலட்சியமாக ஒரு பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்தினான். அவனது கண்கள் பனிக்கட்டி போல் குளிர்ந்து ஹுவாங் ஷுவோவை பயமில்லாமல் பார்த்தான். குறைந்தபட்சம் இந்த முறை 3 மனிதர்கள் மாயத்தோட்டத்திலிருந்து உயிருடன் திரும்பினர். ஆனால் நீங்கள் இதைச் சொல்லி அவன் வேண்டுமென்றே தன் வார்த்தைகளை நிறுத்தினான். ஹுவாங் ஷுவோ அமைதியாக இருந்தாலும் அவன் மனதில் பெரும் புயல் வீசியது. தொலைவில் உள்ள மாய கோவிலை பார்த்து அவன் உடனே வெளிறிப்போனான். உண்மையில் இந்த முறை முதல் 4 பேய் கடவுள்களின் வாரிசுகள் மட்டுமே கலந்து கொண்டனர்.
ஆன்மீக அடுப்புகளை பெறுவதற்காகவும் பேய் கடவுள் மன்னரின் ரகசிய உத்தரவை பின்பற்றுவதற்காகவும் அவர்கள் வந்தனர். இந்த வாரிசுகள் அனைவரும் மாயத்தோட்டத்தில் இறந்திருந்தால் பேய்களுக்கு ஏற்படும் பாதிப்பு அளவிட முடியாது. இது பேய்களின் அடித்தளத்தையே ஆட்டம் செய்யக்கூடும். லாங் ஹவோசென் ஒரு மரபு மகுடத்தை எடுத்து காட்டியதால் மற்ற மகுடங்கள் அவனிடம் இல்லை என்று யார் சொல்ல முடியும்? அவனது குரலை கேட்டு ஹுவாங் ஷுவோவின் குழுவுக்கு மாயத்தோட்டத்தில் நிலைமை நம்பிக்கை தரவில்லை. பேசு, அவர்களுக்கு என்ன ஆனது? ஹுவாங் ஷுவோ கோபத்தில் கத்தினான். அவனது அச்சுறுத்தும் ஆற்றல் திடீரென உயர்ந்து உச்சத்தை எட்டியது. மாயத்தோட்டம் போன்ற உயிர் ஆற்றல் நிறைந்த இடத்தில் கூட மொத்த இடமும் உடனடியாக இருளால் நிரம்பியது. லிங் சியாவோ குளிர்ந்து மூச்சுவிட்டு தன் கைகளை மின்னல் வேகத்தில் அசைத்தார். அவர் கையில் இருந்த பால் வெள்ளை கோலில் இருந்து மென்மையான பொன்னிற ஒளி பரவி இருண்ட ஆற்றலை எளிதாக தடுத்து அவர்கள் தரப்பு முழுவதையும் ஒளிரும் மென்மையான ஒளியால் பாதித்தது. லாங் ஹவோசெனின் நோக்கத்தை புரிந்து அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவனுக்கு விஷயத்தை கையாள இடம் கொடுத்தார். கோவில் கூட்டணியின் வலிமையாளர்களும் தங்கள் ஆயுதங்களை உருவி எந்த நேரத்திலும் போர் பயன்முறைக்கு தயாராகினர். ஹுவாங் ஷுவோவின் அழுத்தம் லாங் ஹவோசெனை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. மாறாக அவன் முகத்தில் அலட்சியமான புன்னகையை வெளிப்படுத்தினான். நான் ஏன் உனக்கு எதையும் சொல்ல வேண்டும்? ஹுவாங் ஷுவோ அவனை குளிர்ந்து பார்த்து, அவர்களுக்கு ஏதாவது ஆனால் நாங்கள் தெற்கு மலை நகரத்தை அழித்து ஒரு மனிதனையும் உயிரோடு விடாமல் கொல்வோம் என்று தயக்கமின்றி உறுதியாக கூறினான். மற்ற இனங்களைப் பற்றி அவனுக்கு அதிகம் தெரியாவிட்டாலும் பேய் டிராகன் வம்சத்தை பற்றி அவனுக்கு தெளிவாக தெரியும். தற்போது பேய் கடவுள் மன்னருக்கு ஆபாவோ மற்றும் லெங் சியாவோ என்ற இரண்டு குழந்தைகள் மட்டுமே இருந்தனர். இருவரும் இந்த முறை மாயத்தோட்டத்திற்கு சென்றிருந்தனர். அவன் கருத்தில் ஆபாவோவின் வலிமையை வைத்து மாயத்தோட்டத்தில் எந்த சிக்கலையும் சந்திக்க முடியாது. இந்த மூன்று மனிதர்கள் உயிருடன் இருப்பது அவனது இரக்கத்தால் மட்டுமே இருக்க முடியும். இந்த பயணத்தில் அவர்கள் பெரிய அளவில் பயன் பெறுவார்கள். இதுவே பேய்கள் மாயத்தோட்டத்திற்கு செல்ல பெரும் விலை கொடுக்க ஒப்புக்கொண்டதற்கான முக்கிய காரணம். ஆனால் இந்த திருப்பத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. மனிதர்களின் பக்கம் பெரும் இழப்பு ஏற்பட்டது உண்மைதான். 10 பேரில் 3 பேர் மட்டுமே உயிருடன் திரும்பினர். கையேரின் தோற்றத்தை பார்க்கையில் அவள் மிகவும் பலவீனமாக இருந்தாள். ஆனால் முக்கியமாக அவர்கள் குழுவில் இருந்து ஒரு பேய் கூட இன்னும் உயிருடன் திரும்பவில்லை. இந்த நடவடிக்கையில் பேய்களுக்கு இருந்த மிகப்பெரிய தீமை மாயத்தோட்டத்தை பற்றிய புரிதல் இல்லாமை. அவர்களின் புரிதல் அனைத்தும் பேய் கடவுள் மன்னரின் ஊகங்களையும் நட்சத்திர பேய் கடவுளின் கணிப்புகளையும் அடிப்படையாக கொண்டவை.
எப்படி இருந்தாலும் ஆபாவோவும் லிங் சியாவோவும் இன்னும் திரும்பவில்லை. மேலும் நிலவு பேய் கடவுளின் மகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும். நிலவு பேய் கடவுளின் பக்கம் இன்னும் சற்று சிறப்பாக இருந்தது. இந்த முறை யுஏஏ ஆபாவோவுடனான உறவு காரணமாகவே இடம் பெற்றிருந்தாள். ஆனால் பேய் டிராகன்களில் ஒருவரையும் இழக்க முடியாது. பேய் கடவுள் மன்னர் இன்னும் இளமையாக இருந்தாலும் அவனது இனப்பெருக்க திறன் மற்ற குழந்தைகளை உருவாக்க முடியாத நிலையை எட்டியிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் லிங் சியாவோ அல்லது ஆபாவோ மாயத்தோட்டத்தில் போரில் இறந்திருந்தால் இது பேய் டிராகன் வம்சத்திற்கு அழிவு பேரழிவாக இருக்கும். பேய் டிராகன்கள் பல தலைமுறைகளாக பேய் கடவுள் மன்னர்களால் வழிநடத்தப்பட்டு தூய பேய் டிராகன் இரத்த வம்சத்தை மரபுரிமையாக பெற்று வந்தனர். இதுவரை வேறு இரத்த வம்சத்தில் இருந்து ஒரு பேய் கடவுள் மன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டதில்லை. மேலும் ஆபாவோ பேய் டிராகன் வம்சத்தில் தெளிவான மதிப்பை பெற்றிருந்தான். அவர்கள் போரில் இறந்திருந்தால் பேய் கடவுள் மன்னர் முழு கோபத்தில் இருப்பார். அவனது கோபத்தை அவனும் அவனது குழுவும் தாங்க வேண்டியிருக்கும். இதனால் ஹுவாங் ஷுவோவின் கண்கள் சிவந்தன. அவன் அமைதியாகத் தோன்றினாலும் அவனது மனம் கொடூரமான எண்ணங்களாலும் கொலை வெறியாலும் நிரம்பியிருந்தது. அவன் இந்த எதிரிகளை அழித்து இங்கேயே இறப்பதற்கு தயாராக இருந்தான். பேய் கடவுள் மன்னரின் கோபத்தை திரும்பி சென்று எதிர்கொள்வதை விட. லாங் ஹவோசன் அலட்சியமாக ஒரு மங்கலான பாவனையை வெளிப்படுத்தி கண்களில் குளிர்ந்த பார்வையுடன் கூறினான், அவர்களின் நிலை பற்றி தெரிந்து கொள்வது முடியாத காரியம் இல்லை. மேலும் அவர்கள் அனைவரும் போரில் இறக்கவில்லை என்றும் சிலர் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள் என்றும் சொல்ல முடியும். ஆனால் நான் ஏன் உனக்கு எதையும் சொல்ல வேண்டும்? லாங் ஹவோசென் இதை மிக அமைதியாக கூறினான். அவன் முகத்தில் எந்த உணர்ச்சியும் தெரியவில்லை. இதை கேட்ட ஹான் கியானும் லிங் சியாவோவும் புன்னகைத்தனர். இந்த பையன் உண்மையிலேயே மிகவும் புத்திசாலி. ஹுவாங் ஷுவோவை மிகவும் கவலையடையச் செய்து போரை தொடங்கினால் பேய்கள் பெரும் இழப்பை சந்திக்கும் என்றாலும் மனிதர்கள் இந்த மோதலை எந்த சேதமும் இல்லாமல் தாங்க முடியுமா? உண்மையில் இது சமீபத்தில் போரில் ஈடுபட்ட தெற்கு மலை நகரம் இல்லை, அது ஒரு இயற்கை கோட்டையாக இருந்தது. இந்த முறை வந்த பேய்களில் பெரும்பாலானவர்கள் ஒன்பதாவது படி வலிமையாளர்கள். அவர்கள் ஒன்பதாவது படியை புதிதாக எட்டியிருந்தாலும் ஆயுதங்கள் இல்லாவிட்டாலும் அவர்கள் கருப்பு டிராகன் காவலர்கள்.